ஜெயலலிதா மரணமடைந்ததை தொடர்ந்து ஆர்கே நகர் தொகுதியில வரும் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கு. இதுல 62 வேட்பாளர்கள் களத்துல இருக்காங்க. திமுக சார்பில் போட்டியிடும் மருது கணேஷ், அதிமுக அம்மா கட்சி சார்பில் போட்டியிடும் டிடிவி தினகரன், புரட்சி தலைவி அம்மா கட்சி சார்பில் போட்டியிடும் மதுசூதன், சிபிஎம் சார்பில் போட்டியிடும் லோகநாதன், தேமுதிக சார்பில் மதிவாணன், ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா உள்ளிட்டோர் முக்கிய வேட்பாளராக களத்துல இருக்காங்க. இந்த தேர்தல் ஆளும் அதிமுகவுக்கும் OPS அணிக்கும் மிக முக்கியமான தேர்தலா கருதப்படுது. இரு அணிகளும் வெற்றி பெற்றே ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்காங்க. இந்த நிலையில ஆர்கே நகர் தொகுதியில OPS அணி சார்பாக போட்டியிடும் மதுசூதன் போலி ஆவணங்கள் மூலம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வீடு பெற்றதாக மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்துல புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அதிமுக வடசென்னை இளைஞரணி முன்னாள் செயலாளர் பழனிங்கிறவர் அளிச்சிருக்கிற அந்த புகார்ல கடந்த 1995ஆம் ஆண்டு மாநில கைத்தறித்துறை அமைச்சரா இருக்கும் போது மதுசூதன் கோடம்பாக்கத்துல இருக்கிற தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்புல தன்னுடைய மனைவியின் பேர்ல போலி ஆவணங்கள் தயாரிச்சு வீடு பெற்றதா கூறப்பட்டிருக்கு. மேலும் பத்திரப்பதிவின் போது விஜயலட்சுமிங்கிற பெண்ணுக்கு பதிலா மதுசூதனோட மனைவி ஜீவாவே கைரேகை வச்சிருக்கதாவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. விஜயலட்சுமிங்கிற பேர்ல சமர்ப்பிக்கப்பட்ட வாக்காளர் அட்டையின் எண்ணும் மதுசூதனோட மனைவி ஜீவாவோட வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் ஒன்னா இருக்கிறதா புகார்ல சுட்டிக்காட்டப்பட்டிருக்கு. இந்த சொத்தையும் சேர்த்து குறிப்பிட்டிருக்கதால மதுசூதனோட வேட்பு மனுவை நிராகரிக்கணும்னு அந்த மனுவுல வலியுறுத்தப்பட்டிருக்கு. மதுசூதன் போட்டியிடக்கூடாதுன்னு சொல்ல வராங்க போல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.